டேய் முந்தி முந்தி கணபதி அப்பனே முன்னோட கணபதி என்ன ஒரு சமயம்
இது
நாங்கள் இப்போ இருக்கிறது ராசாம்பாளையம். சொந்த இடம், சொந்த ஊர் ஸ்ரீரங்கம்.
ராஜாவா எந்த பக்கம் திருச்சி பக்கம் வந்தேன்னா
அது திருச்சியில்
திருச்சி தான்.
அப்பா முந்தி கணபதி அப்பனே முன்னோட கணபதியே கந்தனகமன் வரந்த மக கணபதியே செல்வ கணபதியே அரகுர அரகுரங்கப்பா மருதமலை அண்டாவனம் பாம்பாட்டு சுத்தானும் சிந்த மறந்தாலும் சிவாகுரு ஐயா ஒரு நாளும் வரமாட்டேன். காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கணாராம் பாப்பா நான் கூப்பிட்டால் அச்சம் குடங்கில அவ உரி உண்டு ஏதோ குடி கொண்டப்பா எழுதுரா சுவாமி மாய கருத்தாலேயே நான் மண்டிட்டு அழைச்சேன் மதிகரைக்கு செல்லிய அம்மா நான் முட்டி போட்டு அழைச்சேன் முதிகரைக்கு மாயவா உடம்பணியர் பையா சந்தனமணியும் சடாமணியும் என் கருப்பசுவாமி 60 அடி வேங்கையில 70 அடி தோல்பாரத்தில் தூக்கி கலத்த கூங்குனேன். உன் 21 பந்திக்கு அவகாரி அம்மா என் குடி கொண்ட சுவாமி சாஞ்சா மலையனூர் சதித்த மசான கொல்ல மையான கொல்ல காவல்காரி அம்மா ராவு காவல்காரிய பகல் பாப்பாத்தி இருபது காட்சி குடி கொண்ட சுவாமி மதுரை காளி மதுரை மீனாட்சி அழகுதுரை கருப்பசுவாமி அத்தாச்சி வாங்கலப்பா எழுதுரா சுவாமி பிரம்மனா கூப்பிட்டு எழுதுனேன். அம்மா எழுத தெரியாத புள்ள தடமாறி குந்துன சுவாமி கச்சா கரையை விட்டு இருவர் மல்ல புள்ள நல்லேந்திரா கருப்பசுவாமி செங்க முனியப்பா கிராம தேவதைகளுக்கு நான் பக்கத்துல இருக்கிறேன் பாதுகாத்துன்னு வந்தேன். தென்னூர் லோட்டம் கிளம்பி வாசப்படியா?
இப்போ இருக்கிறது
இருக்கிற வீடு.
இந்த வீட்டு.
தென்னூர் லோட்டம் கிளம்பி வாசப்படியா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாய்யா.
படுத்த தூக்கம் இல்லை, பாய் விரிச்ச நெத்திர இல்லை, வெட்டாவோட வேட்டைக்காரன் வேட்டையை ஆடிட்டு இருக்காங்கிறான்.
ம்
ஆமாங்க.
தும்பத்துலையும் திரும்பியில் தான் பொழப்பு ஓடிட்டு இருக்கு. 1000 சம்பாச்சனம் வாழ முடியல, 5000 சம்பாச்சனம் பொழப்பு ஓடலை.
ம்.
அரமனை கோட்டை வாசல் அதிகாரத்துக்கு 7 வருஷம் 7 வருஷமாக நொடிச்சு போய் கிடக்குங்கிறா குடும்பம். புரியுதா? குடும்ப வாழ்க்கையில அரமனை கோட்டை வாசல்ல நொடிச்சு கிடக்கு. வாழ்க்கையில தாரம் 2 6.
நான் தான். எனக்கு தான்.
வாழ்க்கையில தாரம் 2ன்னு வருது உண்டா?
உண்டுங்க.
அரமனை கோட்டை வாசல் கச்சேரி மாலையில வெளிமுள்ளு பாயுது மோதிரத்துல சிக்கலாகி போச்சா?
ஆமாங்க. ஆமாங்க.
பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க. குடும்பம் எங்கிட்டு போனா வாழக்கூடாது செஞ்சிருக்காங்க. ஒரு புறம்
ஆமாங்க.
ஆ.
ஒரு விட்டு வாழ்க்கை அடுத்த வாழ்க்கை அமைச்சு போகிற வாழ்க்கை தேடி தான் போகிற, நல்ல வழி தேடி தான் போயிட்டு இருக்கு, எட்ட வழிக்கு போகல.
ம்.
ஆனால் வாழ்க்கை ஓடக்கூடாதுன்னு செய்கிறானுங்க.
ஆமா.
புரியுதா? மனசு நொடிச்சு கிடக்கிற சாமி. 1000 சம்பாதிச்சம் மணந்தாங்களா, 5000 சம்பாதிச்சாங்களா, நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிற சாமி. புழப்பு ஓட்டி கொடுக்கணும். பெத்தெடுத்த பிள்ளை பிரிச்ச கண்ணுக்கு அதிகாரம் மந்தமாக நிற்கிது. பிள்ளைங்களால தர நடக்குது மாதிரி காட்டுது.
பிள்ளைங்களால
பிள்ளைங்களால ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிற மாதிரி காட்டுதுங்கிற. அவன்டா
நல்லா பாருங்க.
கோட்டை வாசல் கச்சேரி மாலையில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தான் வாழுங்கிறா. இருக்கலாமா பறக்கலாமா சிந்தனை மாறுது.
ம்.
மனசுனால தான் குடைச்சல் வருதுங்கிறா,
மனுஷனால தான்
பிள்ளைங்க
குடைச்சல் வருதுங்கிறா.
கொடைச்சல்
பிள்ளைங்களால என்ன பிரச்சனை?
குடி கொண்ட பாட்டானாரே குடி கொண்ட சுவாமி ஐயோ நிற்கிது. ஆணில் பேர் ஊத்து. நீ என்ன சொல்ற நானா கேட்கணுங்க நிற்குது.
ம்.
நீ என்ன சொல்ற நானா கேட்கணும்னு தெரியும், நீ வேலையை பாருன்ற மாதிரி கொஞ்சம் ஈகோ பிரச்சனை உள்ள ஓடிட்டு இருக்குங்கிறான். எப்படி இருக்க?
இல்ல சொல்லுங்க.
ரெண்டுமே இறந்து போயிட்டாங்கய்யா. ரெண்டு பிள்ளைகளும் இறந்துருச்சு.
ம். பங்கம் பிடுத்துறானே, பங்கம் கொட்டா வாசல் கச்சேரி மாலையில் என்ன பண்ணீங்க? ரெண்டு பிள்ளைகள் இறக்கிறதுக்கு காரணம் வேணுமே.
தெரியலையே, அதான் கேட்கறதையா வந்தோம்.
அதுக்கு தானே ஐயாவை தேடி வந்திருக்கோம்.
உங்களுக்கு தெரியாது தான் வந்தோம்.
பங்கம் முடிந்து போச்சுடா சுவாமி. 4 அதிகம் 2 பேரும் வேறு வயசு பேர் என்ன ஆகுது?
விஜய் 22, சுபஸ்ரீ 18.
ம்.
என்ன காரணம்? இந்த வம்சமே இல்லாம போச்சு.
ஏன் இறந்துச்சுங்க? ஏன் இறந்து போச்சுன்னு தெரியலங்கய்யா.
மாயா கருத்தாளி சாமுண்டி வளர்த்த மீஸ்வரனும் மாயா கோட்டையில் ஒரு காலு. எந்த நோய் நொடி இல்லையே.
இல்லைங்க, பிள்ளைங்கெல்லாம் லட்டு மாதிரிங்க.
நோய் நொடிகளாக எதுவுமே இல்லைங்கய்யா.
ஆனா ஏன் போனாங்க?
எதுக்கு விட்டுட்டு போச்சு எங்களை விட்டுட்டு?
தானா போச்சுங்களா? இல்ல யாராச்சும் வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க?
குடி கொண்ட அப்பனே குடி கொண்ட சுவாமி. ம். வாழக்கூடாதுன்னே பிரச்சனை பண்ணிருக்காங்க மோதிரத்தில்.
ஆ.
யார் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ரெண்டு?
என் பிள்ளைங்க தான். என் முத தரத்துல ஒரு பையன், இவங்களுக்கு ஒரு பொண்ணு.
ம் ம்.
ம். என் சாமி, என் குலசாமிய வச்சு கேளுங்க. நீங்க அனாதையா நிக்கிறோம் ரெண்டு பேரும். எங்களுக்கு வாழ வழி விடுங்க.
இல்லாட்டி சாவறது ஓடி விட்டாலும் சரி,
எதோ இருக்கும், நடப்பணமா இருக்கும்.
நிம்மதி போயிடுச்சு. நமக்கு நிம்மதி போயிடுச்சு.
எங்களுக்கு என்ன வழி?
ஆசை பாசம் எல்லாம் போயிடுச்சு.
என் குலசாமியை அழைச்சு கேளுங்க.
அவருக்கு எதுவும் குத்தகுறை இருக்கா? ஏன் கையை வச்சுட்டாரு?
எல்லாமே இழந்துட்டு நீங்க நிற்கதியா ரோட்ல நிக்கிற மாதிரி நிக்கிறோம்.
சாமின்னா அலைவான ஐயாவை
ஏ கருப்பசாமி தெய்வ குறப்படுற உத்தரவு கொடு. மனுஷன் குறப்படுறான் கட்டு. 2 4 6. ம். இலக்கு உத்தரவாக்கு எல்லையில காவல் கொண்ட வத்தாவோட சாஞ்சு கிடக்குறான். பட்டணத்தை ரோட்டை விட்டு இது தெய்வத்துக்குள்ள முறைப்பட வச்சிருக்காங்களே.
தெய்வத்தை மரபு.
தெய்வத்தை குறைப்பாடு தெய்வத்தை முறைப்பாடு வச்சிருக்காங்கடா.
ஆ
போட்ட முறைப்பாடு நிற்கிதே. இது ஆண் தேவாதியா பெண் தேவாதியா?
அப்படின்னா
மாசி என்ன?
அப்படி நம்பலாமாடா சுவாமி? உத்தரவாக்குறா பார்ப்போம். அடே அண்ணா, ஒரு கால ஏந்திரிச்சு ஒரு கால் எழுதுறா பார்ப்போம். பாட்டம் குழி கொண்ட மணியப்பா சந்தனமணி சடாமணி ஐயா.
என் குலசாமியே மாசி பெரிய
2 4 6 7 உத்தரவாக்கு. குலதெய்வத்தை வச்சு தான் கட்டுறானா? மான் தெய்வம் தான் சொல்லுதுமா. ஆண் தெய்வத்தை வச்சு பண்ணிருக்காங்களே.
ம்.
என்ன பிரச்சனை பண்ணி வந்தீங்க? எவ்வளோ நாளாச்சு வந்து பிரிஞ்சு வந்து?
நாங்கள் பிரிஞ்சு வந்து வருஷம் ஓடி போச்சுங்க.
நாங்க பிரியலங்க. என்னத்த நாங்க கல்யாணம், எனக்கு கல்யாணம் ஆகி.
தெய்வ குறைப்பாடுங்கிறா. தெய்வ குறைப்பாட்டில் இது சிக்கலாயிருக்க வீட்டில் யார் யார் பொண்ணுக்கு இது பிரச்சனை? பொண்ணால் இது பொண்ணும் கணக்கில் ஆணும் பொண்ணால் பிரச்சனை ஆகி போச்சுங்கிறா. 2 4 6 வீடு 7க்கு நேரம் லவ் மேட்டர் நடந்த வீட்டில் பிரச்சனை இருந்துச்சா?
ஆமாங்க. இல்ல
பொண்ணு சைடு அவன்
ஆமாங்கய்யா.
என் பொண்ணுன்னு கேக்குறீங்களா? ஆமா.
லவ் மேட்டரால சூசைட் ஆகி போச்சுங்கிறா.
ஆ.
ஆமா.
உருகோண துத்திர துத்திர துத்திரமாக நிற்கிறா, குகுரமாக நின்று உருக்கமாகி போச்சு. தூக்கில் தொங்குன மாதிரி நாண்டுட்டாள். அது பிரச்சனை பண்ணாளா?
ஆமா. இல்ல நாண்டுக்குச்சு.
ஆண்டுக்குச்சு ஆண்டுக்குச்சு
ம் ஆ
சூசைட் பண்ணிக்கிச்சு.
ஆண்டுக்குச்சே.
அது இப்ப பண்ணிக்கிட்டது இல்ல. உன்னாலதான் நான் செத்தேன்னு எனக்கே இப்போ திருப்பி சொல்லுது.
திரும்பி சொல்லுது பாப்பா, உன்னால தான் செத்த மாதிரி.
அது என்னாலதான் செத்துச்சுங்களா?
திட்டுனீங்களா? ஏன்டா கண்டவன் லவ் பண்ணி கிடக்கிற, ஏன்டி குடும்பத்தை கெடுக்கிற கெடுத்தியா?
அது நல்லது தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
நல்லதுக்கு தாங்க சொன்னேன். எங்க பையன் செத்து 6 மாசம் ஆச்சு.
ஆ.
இது போக்கு சரியில்லை, போக்கு சரியில்லை, பிரிக்கிறேன்னு சொல்ல.
இது சரி வரல என்னன்னா நாங்கள் பிரிக்க கூட சொல்லலையே, கொஞ்சம் பொறுத்துருங்கன்னு தானே.
வாழ்ந்துட்டு போறா, கட்டிட்டு வாழ்ந்துட்டு போறான், போக வேண்டியதுதானே செவனான்ட்டு.
ஐயோ நாங்க அப்படி போயிருக்கலாமே.
இப்போ உயிர் போச்சு என்ன பண்ணுவ? இப்போ பேசக்கூடிய வார்த்தை நீ பேசியிருந்தா அனுப்பிச்சு இருந்திருப்பான்.
நான் ஆ ஆமாங்க.
திட்ட விட்டு வார்த்தை திட்டி விட்ட. பல்ல வாழ்றேன்னா அவ மனசு பிடிச்சி லவ் பண்ணியிருக்கா, நீ பிரச்சனை பண்ணிட்டா செத்து போயிட்டா.
இல்லைங்களே, நான் அப்படியே.
யாருக்குள்ள கேஸ் கொடுப்ப? மனசு ஒரு சேர்ந்தா மாறும்.
கண்டிப்பாக சாமி, இல்லைன்னு சொல்லல.
இப்போ 4 வார்த்தை சொல்லும்போது சரி அம்மா சொன்னிச்சு, அந்த கேட்குற பக்குவம் இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ரைட்டுங்கய்யா.
ஆ
எனக்கு ஒரு பிடிச்ச பொருள் இப்போ இந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப பிடிக்குன்னு வச்சுக்குவேன், எனக்கு தரல அப்படின்னு வச்சுக்க, எனக்கு ஒரு வேகம் உண்டாயிடும்.
ம். சரிங்க சரிங்க, புரியுங்க சாமி.
ம்
மனசு வெறுத்து போய் என்ன பண்ணும்?
வருது.
தரலையே வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் போ.
ம் அப்படி போயிடுச்சு.
ஓ, அப்படி பண்ணிடுச்சு.
இப்போ திட்டமாக என்ன பண்ணுவேன்?
ம்
ஒன்றும் சரி குடும்பம் பார்த்து பேசி சரி பண்ணான்னு கேட்போமா, சரி பண்ணுமான்னு பக்குவமாக மைண்டு திருப்பினா திருப்பலாம்.
ஆ
ம் ம் புரியுங்க சாமி.
விட்டுட்டாங்களே.
இப்போ வண்டி 100ல் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்க, உடனே பிரேக் அடிச்சு என்ன ஆகும்?
கீழே தான் விழுகணும்.
எல்லாம் சரிச்சு தான் கிடக்கணும் போகிறோம். காயம் தான் ரத்தம் தான் கொடுக்கும். பொறுமையாக மூவ் பண்ணால் தான் அது பிரேக் பண்ணாமல் எந்த தடை இல்லாமல் அந்த பிள்ளையை காப்பாற்ற முடியும்.
சரியா போயிடுச்சு.
ஆய்க்கும் தொந்தரவு இல்லாமல் பிள்ளைக்கும் தொந்தரவு காப்பாற்றலாம்.
சரிங்க சாமி, புரியுது சாமி.
இப்போ என்ன முடிவு வச்சிருக்கீங்க? சத்தம் போட்டீங்க, ரெண்டுமே ஆபரேஷன் பண்ணி வச்சிய.
இல்ல பையன் வந்து எதனால இறந்தானே தெரியலங்க.
தம்பி வந்து எப்படி இருந்தாலும் சத்தியமாக தெரியாது சாமி. பெரியண்ணா சாமிக்கு தான் வெளிச்சம், பெரியண்ணா சாமிக்கு தான் அது வெளிச்சம்.
பாப்பா வந்து
நான் கூட.
அவன் வந்து
நீ லவ் பண்ணிட்டு திட்டாமல் இருந்திருந்தேன்னா சூசைட் போயிருக்காது.
ம்
ஆமா.
ம் தாயால் பெத்த தாய் தாய் தான் போனாலும் குறாங்கிறான்.
ம்
ம் ம்.
பட்டா வாசல் பத்தியம் மாறுது. பையன்லாம் தெரியும் போல் இருக்கு, ஆள் உங்களுக்கு தெரியும் போல் இருக்குன்னா பார்த்துட்டீங்க போல் இருக்கு.
தெரியுங்கய்யா, வீட்டையே
என்னது?
பொண்ணு லவ் பண்ணுறது பூரா ஆய பொண்ணு தெரியும் போல் இருக்கு ஃபுல்லாகவே.
ஐயோ எங்களுக்கு தெரியுங்களே, பையன் செத்து 6 மாசம் ஆச்சு.
தெரியுமே.
போய் போய் அவன் வீட்டுல போய் கூட்டிட்டு வரதா போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அவனே வேணும்னாலும் பண்ணிக்கம்மா.
பேசிக்கலாம் ஐயா, வயசு பத்தலைன்னு தானே சொன்னான்.
சின்ன வயசு பிள்ளைக்கு.
18
ம்
18
அப்பதான் 18 முடிஞ்சு ஒரு மாசம் தான் ஆச்சு. 17 தான் முடிஞ்சிருக்கு. 18 ஸ்டார்டிங்.
பிறந்த நாள் தை மாதங்கய்யா, தை மாதம் பிறந்த நாள்.
நீங்கள்
அது
பிப்ரவரி.
கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மூவ் பண்ண உயிர் போயிருக்கா சாமி.
ம்.
இப்போ உசுறு போயிடுச்சு இல்லை, கலங்கி கிடக்குன்னு என்ன வர மறுபடியும் வர போகிறாளா?
தெரியலங்க.
என்ன தெரியல, வருமா இனிமேட்டு அவ்வளோதான்.
அப்ப இது என்னாலதான் குற்றம் உண்மைதாங்க, உண்மைதான்.
இது இப்போ வயசு புத்தி அப்போ இருந்திருக்கணும். கொஞ்சம் பக்குவமாக மூவ் பண்ணலாம்.
அந்த நேரம் அவசரம்
இல்லாட்டி நீ பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்ணிட்டு போய் சரி வாழு, கஷ்டம்தான் என்னன்னு பார்க்காத,
ம்.
நான் விட்டுட்டாங்க.
புரியுதா? இப்போ நீ வாழ்க்கை உனக்கு ஒரு துணை தேவைம்போது நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நான் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடாதா? இந்த கான்செப்ட்ல அவ இருக்கிறா.
ஓ சரி, புரியுங்க சாமி, புரியுது புரியுது புரியுது.
எனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அடுத்த வாழ்க்கை தொடாமல் இருந்தா சரி நம்ம அம்மா அந்த மாதிரி இருந்து வந்துட்டு நிற்கிறாள்னு சொல்லி நான் ஒரு வேற ரூட்டு போகாம குதிரை நிற்கும்.
ம். சரிங்க சாமி.
அம்மா நீயே எனக்கு ஒரு வாழ்க்கை தேவைன்னு நான் ஒரு பிள்ளை பெற்றுட்டு வாழ்க்கை ஓட்டும் போது இப்போ நான் போய் நல்ல பிள்ளை அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கூடாது, நல்லா தான் இருப்பேன், கெட்டு போக மாட்டேன்ற அவசரம் அதிகாரத்தில் பேசுகிறா.
ம்.
அப்படியே
புரியுது. அதிகாரத்தில்.
இப்போ நான் கெட்டா போயிட்டேன் சாக மாட்டேம்மா நான் வாழ்வேன் அப்படின்னா சரி இருந்தா இருந்தா செத்து போடி அப்படின்னு தொந்தரவு பண்ணும்போது மைண்டு மாறி நான் செத்து போயிட்டேன்றான்னு வாக்கு சொல்லுது.
ம்.
செத்து போனே என் பிள்ளைய நான் ஒரு நாள் கூட சொன்னது இல்லைங்க. இவர்னாலும் சொல்லுவாரு, நான் எதுவுமே திட்ட மாட்டேன்.
நான் சொல்லுவேன் சாமி, இல்லைன்னா சொல்லல. நான் சொல்லியிருக்கேன், நான் தொங்க வேண்டாம் இந்த வாழ்க்கை.
இவர் அங்க போய் போய் கூட்டி இவர் தான்
அப்புறம் யாரை குறை சொல்ல முடியும்?
நான் சொல்லியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் சாமி, இல்லைன்னா
சொல்லுவாருங்க.
நான்
சொல்லல.
இவரே சொல்
சாவடான்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு கொட்டல நம்மள ஒன்றும் தெரியாம உட்காந்தாலும் எனக்கு கதை வந்து கதை சாமி. நீ 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை இந்த வார்த்தை சொல்லாம நீ
தப்புதான் சாமி, மன்னிச்சுக்குங்க.
வந்துருச்சு வாயில் வந்துருச்சு.
ஒன்று இப்போ சொல்லியிருந்தானா நீ வந்து நாளாக கேட்பானா?
என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் என் பிள்ளைங்க எங்களை மன்னிக்கணும்.
ம் சூரியன் மறைஞ்ச அப்புறம் சூரியன் சேர் பண்ணி யார் கேட்க போதே?
ஆனால் சரிங்க சாமி, ஒரு 3 நாள் சண்டை சண்டை எதுவுமே கிடையாது. அம்மா நல்லதுக்கு தான் சொன்னாங்க. சொல்லிட்டு போய் ஒரு மணி நேரத்தில் நீ இப்படி தொங்கினா என்ன சாமி அர்த்தம்? பேசிட்டு தானே சாமி எல்லாம் போகிறோம்.
ஊசி குத்துன அப்புறம் குத்தும்போது லேசாக தான் வலிக்கும், மக்கிய நாள் தான் வலி அதிகமாக இருக்குமா? முள்ளு குத்துற லேசாக தான் இருக்கும், மக்கிய நாள் தான் என்ன பண்ணா?
என் மனசுலயே வச்சுக்கிட்டு முடிச்சுட்டு போயிடுச்சு.
ம்
சாமி தம்பி எப்படியா இருந்தான் பாருங்க சாமி கொஞ்சம்.
கொடி கொண்ட பட்டனாரே குன்ன விட்டு ரங்க வேணும் குலச்சி மாயா குடி கொண்ட கருப்பசாமி. நிறைய வீட்டில் இப்படி தான் நடக்கும் போல இருக்கலாம் வீட்லையுமே.
என்ன பண்ணி சாமி?
விட்டுட்டாங்களே.
வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, கங்கை கரையில் அமர்ந்திருக்கும். டே கருப்பசாமி என்னடா அப்பா பையனுக்கு வாழ்க்கை? அங்கேயும் ஆறாம் வீடு, அங்கேயும் லவ் மேட்டர் தான் சொல்லுது.
சரி
5-2 அதிகாரம் 6ஆம் வீடு பொண்ணு, அங்கே லவ் மேட்டர் தான் வருதுங்கிறா.
சரி சாமி.
அவனுக்கு என்ன பிரச்சனை? வயசு என்ன அவனுக்கு?
22
22 சாமி.
ம்
அந்த பொண்ணுனால தான் தம்பிக்கு எதுவும் பிரச்சனையா சாமி?
ஆணும் பொண்ணு ஐகோலம் பிரச்சனைங்கிற, அதுவும் ஆடு பொண்ணு பொண்ணை லவ்ங்கிறாளே, பொண்ணால தான் பிரச்சனைங்கிறான்.
ஆ பொண்ணால தான். யார் எதுவும் பண்ணிட்டாங்களா என்ன?
கோட்டை வாசல் உருவம் கொண்ட சுவாமி மனசு நின்ற பொண்ணு பொண்ணுங்கிறா சாமி.
பொண்ணு தான்
மனசுனாச்சும் ஆள் வச்சு வேலை 10 மாதிரி தான் காட்டுது.
ஆள் வச்சு வேலை பார்க்குறாங்க.
ரூட்டு சரியில்லை, புத்தி சரியில்லை, சரி சிநேகம் சரியில்லை, கூட்டாளி சரியில்லை.
சரி சாமி. ம்.
ம்
அடிச்சுதான் போட்டிருக்காங்க.
மரணம் சாமி, அகல மரணமா?
இது துர்ண மரணம், அதெல்லாம் கொடூரமாக இருக்கிறாங்க இது.
ம். கொடூரம் தான்.
இதெல்லாம் சேரு கூட்டாளி சரியில்லை, தப்பு செய்கிற ஒருத்தன், தேங்காய் தீங்க ஒருத்தன், மாட்டிக்க ஒருத்தன், தேவலை பழி சுமந்து விட்டு அப்படி தான் கிடக்கு.
ம் ம்
8ஆம் வீடு போர் வாழலாம், ரத்தக்கா வாங்கி தான் கிடந்திருப்பானே.
ம். கெட்ட தான்.
ஆமாங்க.
ம்
ரத்தக்காரன் தான்.
ரெண்டும் பெத்து 6 மாசத்துலயே எல்லாத்தையும் தூக்கி விட்டு விட்டுட்டாங்க.
லட்டு சாமி சிங்கமாக இருந்துச்சுங்க. என்னமோ தெரியல, வீட்டுக்குள்ள
நிதானிச்சு கவனிச்சு பொழப்பு ஓட்டினா பொழப்பு ஓடும், இல்லைன்னா பொழப்பு ஓடாதங்க.
ஓடலைங்களே.
எல்லாம் பழப்பு ஓட்டி தான் பழப்பு ஓட்டின்னு பழப்பு ஓட்டு
இப்ப எனக்கு முதல் தரத்துல பிரச்சனைங்கிறீங்க. அவங்க என்ன என்னை வாழக்கூடாதுன்னு பண்ணிட்டாங்க.
என்னதான் பண்ணாங்க சாமி அவங்க?
அதுக்கு என்ன
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வாக்கு சுட்டு போயிட்டு என்ன பண்ண? உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை? மொதல் உனக்கு பிடிக்கலையா?
எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அவர் இறந்துட்டாரு.
நீட்டாக தான் சாமி வந்தாங்க.
குடும்பத்தில் வாழ வைக்கிறாங்களா ஆப்போசிட்ல? இல்லை அவர் இல்லாட்டி பிள்ளைங்க இல்லையா?
இல்ல அவங்க இறந்துட்டாங்க.
வீட்டில் சொத்து வாரிசு சொத்து இல்லையா? அவங்க திங்கிற சொத்து இருக்கு, வாரிசு இருக்கலாம், கொடுத்து வாரிசு இருக்குல்ல.
அதெல்லாம் ம்.
வாடே முறையாக வந்து அவங்க வீட்டில் அவங்க சொத்துல இருக்குமே, அவங்களுக்கு சொத்துல கொடுத்துருப்பாங்களே.
இல்ல வீடு தான் இருக்குங்க.
ம், அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கியாப்ப?
இல்லைங்களே.
இல்லைங்க சாமி, இவங்களை கல்யாணம் பண்ணோன்னே வெளியே வந்துட்டோம்.
நான் அன்னைக்கே தனியா வந்துட்டு நாங்க தனியா இப்ப வாடகை வீட்டுல தான் இருக்கோம்.
நாங்கள் வந்து 22 வருஷம் வெளியே வந்துட்டோம். யார் சொத்துலையும் திங்கலை போல வரல.
ம், அதெல்லாம் வந்து நீ இன்னைக்கு நேற்று வந்தாலும் சாமி
ஆ
ம்.
7 தலைமுறை ஆனாலும் அந்த பாதிப்பு பாதிக்கும்.
பாதிக்கும், பாதிப்பு தான்.
அப்படியே என் வீட்டு வாரிசு உன் வீட்டு வளருது.
ஓ புரியுங்க சாமி.
ஆ.
ஆ,
ம்
ஆமா.
ரத்தமே பேசும்போது சொத்து பேசாதா?
கண்டிப்பாக சாமி. சரி.
சொத்து வித்துட்டு கை மாறி போடும். நீ இன்னைக்கு சொத்து வித்துனா சொத்து மாறி போயிடும்.
ம்
என் சொத்து ரத்தம் உன் உடம்புல இருக்குல்ல,
சுத்தம் பண்ண முடியாது, சுத்தம் பண்ண முடியாது, சுத்தம் முடிக்கலாம்.
மாற்ற முடியுமா?
சரி சாமி.
அப்போ என்ன பண்ணுவான்? நான் என் வாழ்க்கை என்ன குறை வச்சோம், சரி ஏதோ ஒரு விழுந்து போச்சு, கிளைமேட் போயிட்டு அது மாதிரி அது வேற மாதிரி ஆகி போச்சுங்கும் போது வாக்கு தான் விடுவாங்க. அந்த கல்லுக்கிட்ட என்ன பண்ணா
வாக்ஸை விட்டுருவாங்க.
ம்.
ஆமாம் சாமி, வாக்ஸை விட்டாங்க சாமி.
என் கண்ணு முன்னாடியே விட்டாங்க.
வாக்ஸை விட்டாங்க, மண்ணையும் வாரி விட்டாங்க.
போய் நல்லா வாழ விட்டாங்க.
விட்டாங்களா இல்லையா? நடந்ததா?
நடந்தது.
மண்ணையே வாரி விட்டாங்க.
அப்புறம் யாரை நான் குறை சொல்ல முடியும்?
நல்லா வாழ
ஒருத்தர் பேர்த்த பழி சுமக்கிறது பெருசுல கண்ணே.
இப்ப இதுக்கு என்னதான் தீர்வு?
இந்த பாவத்தை நான் சுமக்கிறதா? அந்த வழிக்கு ஆகக்கூடாது. முறைன்னா முறை உனக்கு தெரியும். நீ 22 வருஷம் முன்னாடி வாக்கு எனக்கு எப்படி தெரியும்? நான் 7 தலைமுறைக்கு முன்னே கணக்கான பெட்ரோல். இந்த காளி சொல்லுவான், கருப்புசாமி சொல்லுவான், உள்ள கொஞ்சம் அகோர காளி, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்ட, எமனுக்கு எமன். அவன் ஆற்ற ஆடிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான்.
இதுக்கு என்ன எங்களுக்கு?
மாயா கருத்தாளியே சுவாமி. அன்னைக்கு விட்ட வாக்க முறைப்பாடு, வாக்குச முறைப்பாடு எங்கள் வம்சம் அழிஞ்சு போச்சு. இப்ப நீ செஞ்சுட்டு இருப்பாவ. அந்த குடும்பத்தில் உள்ள ஆள் நீ கல்லில் கட்டி வந்த ஒத்த அப்படி இருந்தானா அவன் இன்னைக்கு செஞ்சு பார்ப்பான்.
திருச்சி
மாமியா மாமியா இருந்தானா இன்னைக்கு ஓய்ச்சி பாப்பா, ஓய்ச்சி பாப்பாவ. நான் வாக்கு சனி விட்டுட்டு 10 வருஷம் முன்னாடி 15 வருஷம் வாக்கு சுட்டேன்.
ஆ.
இன்னைக்கு அவன் கோத்திரமா அழிஞ்சு போச்சு.
ஆமா.
ம், இதுக்கு நாளைக்கு போய் கிருப கட் பண்ணி மாற்ற முடியும்?
கண்டிப்பாக சாமி.
குடும்பத்தில் பார்த்துக்க முடியுமா?
முடியல அவங்களுக்கும் ஒன்றும்.
ஒண்ணுமே இல்ல.
வயசுன உங்களுக்கு?
எனக்கு 43.
ம், இன்னைக்கு தான் கோர்ட்டு கச்சேரிலாம், புரியுதா இல்லையா?
சரி சாமி,
அந்த காலத்துல இந்த சாமி கிட்ட தான் முறைப்பாடு.
மரப்பாடு நீங்கள் தான் கோர்ட்டுக்கு போகணும்.
இன்னைக்கு தான் கோர்ட்டு கச்சேரி, ஏதோ துணை ஸ்டேஷன் போலீஸ் ஏறுறாங்க. அவனுக்குலாம் கிடையாது. எது இருந்தால் பாருமா அப்படின்னா அப்போ உடனே உடனே பாதி கொடுக்கும்.
சரி
இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு இப்போ உனக்கு பாதி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
அழிச்சிருச்சே, வருஷமே பறிச்ச தொடச்சிருச்சே சாமி. இப்போ இவங்களுக்கும் முறைப்பாடு இருக்குன்றாங்க, அது இருக்குங்களா சாமி? இவங்களையாவது இவங்களையாவது நான் காப்பாற்றி ஆகணும்ல.
அப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கண்ணே? தெய்வம் அது என்ன பண்ணணும்? முறைப்பாடு எது செஞ்சாலும் வராமல் தேக்கிட்டு உன் குடும்பத்தை சரி பண்ணி வாழ்க்கை ஓட்டணும்.
ம்
ஆ, இல்லைன்னா அவதி குளத்தில் ஆளாயிடும். வாழ்க்கை அடுத்த ஸ்டெப்பு வாழ்க்கை தெரியாமல் ஓடுது இல்லை. இப்போ எல்லாம் கேள்விக்குறியாகி போச்சு. ரெண்டு பிள்ளைங்க சம்பாரிச்சு படிக்க வச்சுட்டு இருந்தேன், இப்போ ரெண்டும் போயிடுச்சு.
ம்.
இப்போ யார் சம்பாரிச்சு வைக்கிறது, யாருக்கா வாழ்றது, என்னத்தை பண்ணுற, அடுத்த ஃபியூச்சர் என்ன கேள்வி ஓடுதுல.
வந்துருச்சுங்களே, வந்துருச்சு
மரம் மரம் நல்லா வளர்ந்த மரம் இடி விழுந்து சாஞ்சு போச்சு, ரெண்டு மரம் பட்டு போச்சு. இப்போ
இப்ப வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு செய்வன பண்ணவங்க வந்து என்னோட முத தரத்துல தான் சொல்றாங்க. அந்த முத தரத்துல யாருங்க?
சாமி. அந்த செய்வேன்னு
என்னோட கொழுந்தனாரா?
நாத்தனா
அவரோட இல்லைங்க சாமி, இல்ல இல்ல கேட்டுக்கலாங்க.
நீ போய் தீர்த்து போடுவியா சொன்னோடனே பைத்தியக்காரியா? அப்புறம் வாழ்க்கையே கேள்விக்குறியா போச்சு.
இல்ல சரி, அவங்க
இதுக்கப்புறம் எவன் செஞ்ச உனக்கு வந்துட்டு போகுது, செஞ்ச வேண்டாம். இப்போ தப்பு உன் மேலே இருக்குண்ணே, நான் நியாயத்தை தான் பேசுவேன். நான் தப்பு நடந்து போச்சு, தவறு போ மன்னிப்பு தேடிட்டு அது என்ன பண்ணும் பண்ணிட்டு பாவத்தை கழிச்சு விட்டு நம்ம பொழப்போ இதுக்கப்புறம் வாழ்கிற வாழ்க்கையை போச்சு. இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு போய் அவனை போய் நீ குத்தி விடுவியா, அடிச்சு விடுவியா, தீர்த்து
எதுக்கும்
சரி, என்னை இந்த அளவுக்கு அழிச்சிட்டாங்களே, அவங்கள ஒண்ணுமே பண்ண மாட்டாங்களா?
விடுவியா சொல்லு. அவன் காளியத்தை பார்த்துக்கோ, மேலே பார்த்துக்குவா.
நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்?
கொடி கொண்ட பட்டானா இப்போ யோசி யோசி அப்போ யோசிக்கணும். இது இல்லையா?
அவங்க தானே பண்ணி வச்சாங்க கல்யாணம், நான் ஓடி கூட போகலையே,
கூட இருந்தால் எல்லாம் பண்ணாங்க சாமி.
கொடி கொண்ட பட்டானாரு, கொடி கொண்ட பட்டானாரு.
அவங்க தானே எல்லாம் பண்ணாங்க.
எப்பா நல்லது சோறு போடுறானா கெட்ட சோறு போடுறானுன்னு தெரியும். அங்கே அன்னதானம் சோறு போடுறாங்க ஸ்ரீரங்கத்தில் சோறு போட்டுட்டு இருக்காங்க.
சரி சாமி,
எப்படி அவங்க அம்மா தவச சோறு போடுறானா இல்லை பிறந்தநாள் சாப்பாடு போடுறான்னு தெரியுமா?
கண்டிப்பாக சரியா சார்.
ஆ,
சாப்பிட போகிறாங்க, போய் சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
அன்னதானம் சோறு போடுறாங்க, கோயிலில் போடுறான். இன்னைக்கு அவங்க அம்மா தவசம் 100 பேர் அன்னதானம் பண்ண சொல்கிறாங்க, ஒரு ஜோசி சொல்கிறாப்புல அன்னதானம் பண்ணுறாங்க.
புரியுங்க சாமி.
நீ வாங்கி சாப்பிடு ஐயோன்னு நீ பசிக்கு சாப்பிடு ருசிக்கு சாப்பிடுவியா என்னன்னு தெரியும் நினைப்ப.
சாப்பாடு பசிக்கு தான் சாப்பிட முடியும், அதை பார்க்க மாட்டோமே.
கதிகால உலகமடா, கதிகலந்த உலகமடா, கூட இருந்தே குழி வெட்டுறான் நினைக்கலாம்.
ம் ம்.
அப்படியே
கூட இருந்து குழி வெட்டுறானுங்க.
என்ன சேர்த்தான் சொல்கிறான். எவனும் நம்பர் 4 இல்லை. குடி கொண்ட பாட்டானாரு குன்ன விட்டாரங்க. சாமி நல்ல வழி இருந்தால் வழி ஒரு உண்மை தெரியும், புரியுதா?
சரி சாமி,
யோசிக்கணும், நம்ம சரியா இருக்குமா தப்பா செய்யறோமா, நம்ம போகிற பாதை சரியா இருக்கா தவறா இருக்கா. கெட்ட வழிக்கு யாரும் போகிறதில்ல.
கண்டிப்பாக சாமி.
ஒருத்தர் அடிச்சுட்டீங்கன்னு அவசியம் கிடையாது, புரியுதா?
சரி சாமி,
காலங்களை பதில் சொல்லுவோம் ஒவ்வொருத்தனுக்கும். நம்ம ஒரு நல்ல வழி போகிறோம், நல்லா செய்கிறோம், புரியுதா?
கண்டிப்பாக சாமி.
4 பேர் நல்லா இருந்தால் போதும்.
இன்ன வரையும் நாங்கள் யாருக்கும் எந்த பாவம் பண்ணல சாமி. பாவம் எதுவுமே பண்ணல.
அப்படியே வேண்டாம் நல்லா சொன்னேன், அன்னதானம் பண்ணுறேன், நல்லது பண்ணுறேன், நான் கெட்டது பண்ணுறேன் எப்படி தெரியும்?
ம்.
சின்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். தீட்டு சோறாகி போச்சுடான்ற மாதிரி. ம் கோத்திரம் கொத்து கோத்த குத்து கோத்திரம் போகிறான் அலையிறானா விட்டு அன்றைக்கே வாக்கு சொல்லி விடுவான்.
புரியுது புரியுது சாமி.
குறி கோத்திரம் அழிஞ்சு போ, ஆண் பொறுப்புக்கு அழிஞ்சு பொறுப்புக்கு அழிஞ்சு போ, தரமட்டமாக வரான். பெண் பாவம் கொள்ளாதது, ஒரு பெண் பாவம் கொள்ளாதது தான்.
கண்டிப்பாக சாமி.
இப்போ இந்த இந்த அந்த பாவத்தை அனுப்பிச்சு இந்த ரெண்டு பிள்ளையும் உங்க கையால உசுறு போச்சு.
சரி, நான்
அந்த இந்த பாவத்தை தான் கிடைக்க முடியும்.
பையனுக்கு எப்படி போச்சுன்னே தெரியலங்க. இவங்க எங்க முத தரத்து வீட்டுல காது குத்துன்னு போனாங்க. நைட்டு நல்லாதான் பேசுனான்.
வீடியோ காலில் பேசலாம் சாமி.
காலையில வந்து அது எவன் எப்படி செத்தான் எப்படி போனான்னு தெரியல.
காத்தால ஃபோன் வருது, ஜிஹெச்சில் இருக்கான்ட்டு. அப்பயும் உயிர் போச்சுலாம் சொல்லலை.
கலக்கரம் முடிச்சு கலகரம் கோட்டை மாட்டாங்குது. எட்டாவது வெட்டக்காரன் 5 2 உருப்படி ஆள் சேர்ந்துக்கிட்டு கலகரம் உண்டாகி போச்சுக்கிறா.
ம்.
ம்
இல்ல அவங்க சித்தப்பன் எதுவும் உடம்புல
சாமி தண்ணி மயக்கம் கஞ்சா மயக்கம் தண்ணி போட்டுக்கிட்டா எல்லா வேலையும் நடக்கும்.
கண்டிப்பாக சாமி, அது இயற்கை, அதை ஒன்றும் பண்ண நடந்திருக்கு
தண்ணி போட்டு இல்லை, தண்ணி போட்டு இயற்கையில் தண்ணி போட்டு ஒழுங்கா இருக்க நிறைய பேர் இருக்கிறான் உலகத்தில்.
இருக்காங்க சாமி. அதை வந்து அப்போ தோணு.
அகராதிக்கு போட்டுக்கிட்டு அகராதி அடிச்சு கொள்றதுக்கெல்லாம் நடக்கணும் கணக்கு.
ஆ ஆமாம் சாமி.
சரியா? சட்டம் அதிகாரம் அரமனை கோட்டை வாசல் உமாசனம் பண்ணி தரேன், புல போட்டு தரேன், தெளிவாரு நல்லா செய்வோம். சரியா? குடும்பத்தை வளர்ச்சி கொடுக்குறேன், கலங்காத.
என் பிள்ளைங்களுக்கு
கொடி கொண்ட மாய கருத்தாளி. வேற என்ன கேட்குற கேளு.
என் பொண்ணுக்கு எந்த கோபமும் இல்லாம மன்னிச்சுக்க சாமி, என் நல்லதுக்கு தான் சொன்னேன், அவ்வளவுதான். அதுகிட்ட இருந்து என்னை வந்து அது கொஞ்சம் மனசு வீட்டுல என்னால நிம்மதியாவே இருக்க முடியல.
அது ரொம்ப தொந்தரவு பண்ணுது இப்போ வந்து.
ஆமாம், ஆளை தூக்கிட்டு போவேன். நான் செத்து போட்டேன், நான் செத்த வீட்டுல நீங்கள் யாரும் வாழ விடாங்கிறான்.
ம்
ம்.
எல்லாத்தையும் கொண்டு போகிறான். ஆவேசம் இருக்கிறான். அந்த ஆத்மா வந்து பொண்ணோட ஆவேசம் ஓடக்கூட வயசுங்க, ஆவேசம் அடங்கலைங்க.
ம் ஆ ஆ புரியுது. ஆ புரியுது.
தெரியுதா சாமி? இப்போ அவன் உடம்புல ஏறிச்சுன்னா எனக்கு வேற ஆற்ற மாதிரி ஆடி போடுவேன். நான் ஆடிலாம் சொல்ல அவசியம் கிடையாது. நடக்கிற உண்மையாக தப்பாமனு கரெக்டாக கேட்டு சொல்கிறேன். நீ அதிகாரம் கோட்டை வாசல் கச்சேரி மாலையில் அவன் ஆத்மா வீட்டில் தூங்கிட்டு இல்லை, தூங்க விடல ஆத்மா வீட்டில்.
சரி சரி. ம் விட மாட்டேங்குது.
ஆமா.
ஆளை ஆகி கொண்டு போகிறாங்குது, அப்பனை கொண்டு போகிறாங்க, எல்லாத்தையும் கொண்டு போய்டும். இப்போ வாரிசு யாருமே இருக்காது, சொத்து யாரும் திங்க முடியாது, யாரும் வாழ முடியாது. ஒவ்வொருத்தையும் கொண்டு போகிற மாதிரி தான் பூலோகத்தில் இடமே இல்லடாங்கிறான்.
சரி சாமி.
ஏ மாசி பேர் என்ன பிள்ளை பேர் என்னம்மா?
சுபஸ்ரீ. ம்.
இப்போ நீ என்ன கேட்க வந்திருக்கு அப்படின்னு பார்த்தேன். 2 4 6 8க்கு வேட்டைக்காரன் ஆத்மா என்ன தொந்தரவு பண்ணுது சாமி,
ம்
ம்.
என் மேலே ஏறாமல் தொந்தரவு பண்ணாமல் தேக்கி கட்டுறான்னு கேட்க வந்திருக்கிற.
சரி சாமி.
உண்டா?
என்ன
பேசுக்கண்ணே.
ஆ.
எல்லாமே
ஆமாண்ணா ஆமாம், இல்லைன்னா எல்லாம் மறைச்சிக்கல.
இல்ல இல்லைங்க.
ஏன்னா நான் ஒளிமரெல்லாம் சொல்ல அவசியம் கிடையாது.
இல்ல, என் ரெண்டு பிள்ளைங்களையும் நான் தப்பு இல்லை, எனக்கு என்னமோ அந்த நேரம் என் பிள்ளைங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு.
அம்மா எந்த ஆயப்பும் திட்டாமல் இருக்க மாட்டான் சாமி.
அதான் சாமி.
அளவுக்கு மீறி போச்சுன்னா தான் அந்த பிள்ளைங்க புத்தி சரியில்லை, கேட்கக்கூடிய பண்பு இல்லாத பிள்ளைங்க என்ன பண்ணணும், ஒரு 10 நிமிஷம் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இப்படி இருக்கணும்மா, 10 நிமிஷம் ரிலாக்ஸாக அது பிள்ளைங்களோட பிள்ளைங்க மாறிக்கும், ரிலாக்ஸாக மாறிடும்.
ஆ அவ்வளோதான், மாறி இருக்கும்
கூட்டுக்குள்ளே போட்டு ஒவ்வொருத்தன் வீட்டில் பூட்டி போகிறாளுங்க.
கண்டிப்பாக. நான் அது கூட பண்ணல சாமி.
பிள்ளைய உள்ளிட்டு பூட்டி விட்டா நிறைய பிள்ளை தூக்குல தொங்குது, இப்படி தொங்குத
இப்படி விட்டுட்டு இப்படி வெளியே போயிட்டு வரதுக்குள்ள வேலை முடிச்சிருச்சு சாமி.
அதாவது என் பொண்ணை நான் சாகணும்னு சொல்லவே இல்லை. இவரு கூட சொன்னா கூட நான் திட்டுவேன்.
சாமி சாமி
என் பொண்ணை வந்து நல்லபடியா நான் கட்டி கொடுக்கணும், என் பையனை நான் இழந்துட்டேன், என் பிள்ளைய நல்லபடியா வாழ வைக்கணும்னு நினைச்சேன். அவன் அதுக்கு மேல அவன் தண்ணி வண்டி, அவன் லவ் பண்ற பையன் போனவன்.
அதான் சொல்லிட்டாங்க. பையன்
தண்ணி வண்டி. அப்புறம் ஜாதி பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வரும்.
எல்லாம் வந்துடுச்சு சாமி.
ஜருங்காலம்னா என்ன, வருங்காலத்தில் ஜாதி இருக்காது.
ம்
சாதி வேணால் சங்கம் வேணா இருக்கும் தவிர ஒரு 40 வருஷம் 30 வருஷத்துக்குள்ளார மனுஷன் மனுஷன் ஒன்றாயிடுவான்.
ம் ஆ நாங்கள் ஒரு கணக்கு போட்டோம் சாமி. சாமி அப்புறம் சாமி.
நாங்க ஒரு இடம் ஒண்ணு வாங்கினோம், முன்னாடியே வாங்கினோம், வாங்கிட்டு வச்சிருக்கோம்.
ஆ ஆமாம் சாமி.
அந்த இடத்துல எங்க எங்கேயுமே போய் வாழ முடியல.
வீடு எல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான் சாமி.
அந்த இடத்துல ஏதோ சின்னதா ஒரு குடிசை ஏனாலும் போட்டு எங்களை உட்கார
இப்போ வாங்கின இடத்துல சின்ன கொடுத்த போட்டு இருக்கலாமா?
வச்சா அந்த சாமியெல்லாம் எங்களுக்கு துணையா நிக்குமா?
ஏ மாய வெறியான மணிவந்த சுவாமி வாழ வைக்கிறதுக்கு வழி இருக்கிறப்பா.
ம்
அந்த இடத்துல எந்த பிரச்சனை இல்லாம எங்களை வாழ வைக்கணும்.
குழப்பா ரெண்டு ஒரு கோடி ஆத்மசம் அண்டாவா குருவே குரு. பொண்ணு சித்தத்தில் எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வருஷம் ஆக என்ன ஒரு 2 மாதம் சாமி.
பிப்ரவரி ஆமா,
10 மாதம் ஆச்சு.
10 மாதம் ஓடி போச்சு. இன்னும் ஒரு அதான் இன்னும் ஒரு 50 நாள் இருக்குது.
தை மாதத்துல தை மாதத்துல
தவசம் பிப்ரவரி 11 சாமி.
பிப்ரவரி 11 ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி 11.
பிப்ரவரி 11.
மாசி மாதத்துல
மாசி மாசம்.
கருப்பசாமி சரி பண்ணி தரேன், பயப்படாத.
அந்த வீட்டுல இருக்கலாங்களா?
நான் வாங்கின இப்போ வாங்கிட்டு இருக்க இடத்துல வீடு கட்டி இருக்கலாமா? இல்லை அதில் எதுவும் பங்கம் இருக்கா?
டி கொண்ட பாட்டானாரு கொடி கொண்ட சுவாமி டி கொண்ட பணி சரி பண்ணிக்கலான்ட்டேன்.
யார் எதிரி வருவாங்களா? ம் ம்
வாழ வைக்கதான் வேலை. பார்த்துட்டு சொல்லு, பயப்படாத.
ம்
ஏ வேலை
எங்க 2 பேர் கொடுக்கணும். செய்வன பிரச்சனை மட்டும் இருக்குங்களா என்னன்னு என் ஐயாக்கிட்டே கேளுங்களேன்.
மருந்து இது இருக்குங்களா சாமி?
வீட்டுக்கு செய்வனை பண்ணி தான் என் குடும்பமே அழிஞ்சு போச்சுங்கிறாங்க.
செய்வன மருந்து மாத்திரை
அது உண்மையா பொய்யோ தெரியல.
கொண்ட பாட்டானாரு கொடி கொண்ட கோலம் இல்லாமல் அது அடக்கா சாமி. இதெல்லாம் நீ முன்னாடியே கண்டறிஞ்சு பார்த்துருந்தேன்னா உனக்கு ஒரு சேஃப்டி பண்ணியிருப்பேன்.
பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எங்களுக்கு சரியா யாருமே தெரியல.
எல்லாம் தெளிவுபடுத்தினேன்.
6 வருஷமா நாங்க அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம் சார்.
இப்போ நான் உன்னை கேட்ட வாக்கு எடுத்தேன்.
இல்லைங்க.
பிரதேசமே என் சாமி சொல்லணும்னா நான் சொல்லணும். என் சாமி வாக்கு தரலாம் வாக்கு தரலான்னு உட்காந்துருவேன் நான் பேசாம.
ம்
புரியுதா? ஒருத்தர் தேவையில்லாமல் பழி சுமத்தக்கூடாது. பாவ முறைப்பாடாயிடும், பாவர் கார்டில் ஏறிக்கும். அப்புறம் இதெல்லாம் கணக்கு எழுதுகிற மாதிரி எட்டு எழுதுகிற மாதிரி ஆகிடும்.
சரி சாமி.
புரியுதில்ல? அந்த கட்டளை பரமேஸ்வரனோட கட்டளை
என் குடும்பத்துல நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துருச்சு.
சரி பண்ணி தரேன், பயப்படாமா, தெளிவுபடுத்துறேன்.
இவங்க இப்போ ரத்தத்தில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு சாமி, அது சரியாயிடுச்சுங்களா என்னன்னு சாமி?
புரியல?
ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு அதுலேருந்து தெளிவாயிட்டாங்களா இல்லையா?
ரத்தத்தில் என்ன பிரச்சனை? கிருமி இருக்குண்ணா, இது ஏசு இருக்குண்ணா?
கிருமி இருக்குன்னாங்க சாமி.
புரியல.
கிருமி இருக்குன்னாங்க.
என்ன கிருமின்னா புரியல எனக்கு.
இல்லை சாமி.
இல்லைங்க சாமி, அது என்னோட மொதல் வீட்டுக்காரர் வந்து ஹெச்ஐவியால தான் இறந்து போனாங்க.
ம்
அதுல வந்து அந்த தாக்கம் கொஞ்சம் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி இப்ப நல்லா அவர் செத்து இப்ப 22 வருஷம் ஆச்சு.
23 வருஷம் ஆச்சு சாமி.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும். ஆனா அந்த கிருமி மட்டும் இருக்குன்னு சொல்லி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்
உடம்பு இப்போ ஓரளவுக்கு நானும் கூட்டு போய் எல்லா இடத்துக்கும் காட்டிட்டேன் சாமி.
இப்ப கொஞ்சம் கியூர் ஆயிருக்குங்களா?
நீ திருச்சியில் தான் இருக்க.
ஆமா,
திருச்சி ஜிகேஜி கொண்டு போ, உடம்பு செக் பண்ணு,
அங்கே தான் சாமி பார்த்துட்டு வந்தேன்.
அதெல்லாம் பார்த்துட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு
தரவாக செக் பண்ணு, அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, சரியாயிடும்.
சரி சாமி.
புரியுதா இல்லையா?
இல்ல மாத்திரை சாப்பிட்டு
விட்டுட்டீங்கன்னா தொந்தரவாயிடும்.
ம்
இருக்குதுன்னா அதை தெளிவுபடுத்தணும்.
சரி சாமி.
ஹெச்ஐவி உடம்புல இருக்குது அப்படின்னா தெளிவுபடுத்தணும்.
ம் ம்
புரியுதா இல்லையா? உன்னோட லைஃப் வந்து கொண்டு எங்கே சேர்க்கணும்? உடம்புல ப்ராப்ளம் இருக்கும், எல்லாமே முடியல கொட்ட ஆரம்பிக்கும், இல்லை ஒவ்வொன்றும் உதிரும், உடம்புல காயங்கள் ஏற்படும், சொரிஞ்ச கூட காயமாயிடும் பட்டாரணும்.
சரி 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 சாமி.
புரியுதா இல்லையா?
ம் ம் ம்
தேவையில்லாத சொரிஞ்ச டக்கு ரத்தம் வந்துடும் உடம்பு பகுதியிலேயே. நீ ஒன்று ஆஸ்பத்திரி கொண்டு தரவை செக்அப் பண்ணி ஃபுல் செக்அப் பண்ண சொல்லுங்க.
இல்லைங்க, அதெல்லாம் பண்ணி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அதுக்கு மாத்திரை எடுத்தா ரிலீஃப் ஆகிடும். அவனு சொல்லிடுவாங்க உடம்பு பாதிப்பு இல்லாமா சரியாயிடுச்சு, ரிலீஃப் ஆகிடும்.
சரிங்க. ஆ
ஆண்கள் அதிகம் பாதிக்கும், பெண்கள் அதிகம் பாதிக்காது.
சரி சரி சாமி.
புரியுதுங்களா?
ம் சரி
அது சரியாயிடும் பெண்களுக்கெல்லாம். ஆனால் தரவை செக் பண்ணி பார்த்துங்க ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும்.
சரி.
ம் இப்போதைக்கு என்ன கருப்புசாமி உத்தரவுப்படி நல்லா தான் இருக்குங்கிற உடம்பு இருந்தாலும் செக் பண்ணிக்க.
நல்லா சரி சாமி.
ஏன்னா உடம்பு சம்மந்தப்பட்ட உயிர் போயிடும்.
பண்ணிக்கிறேன்.
ம் ம். இல்லை இப்போ நானும் ரொம்ப இடத்துல கூப்பிட்டு போய் காட்டிட்டு வரேன். என்ன சொல்கிறாங்களோ அந்த மருந்தெல்லாம்.
இல்ல, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஜுரம் கூட வந்தது கிடையாது. நல்லாதான் இருக்கு.
எனக்கு இப்போ கூட நாங்கள் நமக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி.
செக் பண்ணிக்க சாமி, திருத்தமாக இருக்கும். வாழ வச்சு தரேன்.
சரி சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி பாருங்க. சரியா? ஜெயவர காளி.
அப்போ அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாங்களா?
நானே என் புள்ள கூட எனக்கு பாசமா இருக்கும். என் பையனும் நானும் ஒரு நாள் கூட அம்மா புள்ளைன்ற மாதிரியே கிடையாது.
இல்லைங்கய்யா,
ஏன் அப்படி ஆச்சு? நான் கொஞ்சம் என் பையனை இழுத்து பிடிச்சிருந்தா கூட என் பையன் அந்த கெட்ட வழிக்கு போயிருக்க மாட்டான்.
எதிரி மாதிரி ஆயிட்டாங்கய்யா.
யார் சொன்னால் ஆயிப்போன்னு சொன்னால் பிள்ளை கேட்குறான்.
இல்லைங்க, என் பையன் நல்லா கேட்பான்.
நம்மளுக்கு புத்திமா சொன்னாலே அவனுக்கு கோவம் தான் வருது. இப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு புத்திமா சொன்னால் எனக்கு எல்லாம் தெரியும் போங்கிறான்.
ம்.
இல்ல சாமி, இல்ல.
இந்த மாதிரி தான் சாமி சொல்கிறாங்க.
இப்போ பட்டு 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 அலைஞ்சு போகிறத சொன்னால் தான் புத்திமதி தரும்.
என்னையும் என் பையனையும் பிரிச்சது யாரு? பிரிச்சுட்டாங்க. அம்மான்ற அந்த ஒரு பாசமே இல்லாம இன்னைக்கு இல்லைங்க அம்மா, நான் இல்லைன்னு வருத்தப்பட்டேன்.
உயிரையே எடுத்துட்டானுங்க, பிரிச்சது என்னம்மா சாமி.
அன்னைக்கு வச்சுக்கிட்டே வருத்தப்பட்டேன், என் பையன் இப்படி பேசுறானே அப்படின்னு.
அம்மா ஒரு பிள்ளை இந்த மாதிரி ஆகுதுன்னா மறுபடியும் கண்டஞ்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு பிள்ளை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டஞ்சு பார்த்து ஒரு தெளிவுபடுத்திட்டா ஒரு ஸ்டாண்டிங் வரக்கூடிய விபத்துக்கு தடுக்கலாம், ஒரு முச்சரிக்கை தடை போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப வந்து என்
தடை போட்டால் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக
பையன் வந்து என்ன சொல்றான்னா, அந்த புள்ளைய நான் தான் கூப்பிட்டுக்கிட்டேன், நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல நிக்கணும் அப்படின்னு சொல்லி என் பையனே வந்து ஒரு ஆக்ரோஷமா சொல்றான். அது ஏன் அப்படி சொன்னா என்னன்னே தெரியல இன்ன வரைக்கும். இந்த இறந்த வாக்குன்னு கேட்பாங்க, போய் கேட்க போனோம். கேட்க போன இடத்துல நான் தான் அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டேன், நீங்க ரெண்டு பேரும் ரோட்ல நின்னுங்க அப்படின்னு எங்க மேலயும் அவ்வளவு கோவப்படுறான்.
அது ஆத்மா சார்ந்த அடையல. ஆத்மா வந்து தனியணும். அந்த ஆத்மா வேகம் இருந்ததுன்னா சாமி கூட ஆத்மா பவர் கூட.
கொடுங்க. சரி சரி.
சாமிக்கு ஒரு மடங்கு பவர்னா ஆத்மாவுக்கு பல மடங்கு அதிகம்.
ம். சரி சரி.
100% சாமிக்குன்னா ஆத்மாவுக்கு 1000% பவர் கூட.
ஓ, எஃபர்ட் அதிகம்.
ஒரு ஆத்மா வந்து என்ன வேணால் வேலை செய்யும், சாமி தேக்க முடியாது, சாமியை மறிக்க முடியாது.
சரி சரி சரி.
அந்த ஆத்மாவுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கும். ஏன்னா மனசுனா கொண்டு வச்சு தான் தெய்வம்.
ம்.
மனசனா பார்த்து இந்த சாமி கும்பிடு, கருப்புசாமி கும்பிடுங்க. உள்ளுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கும், வழிபட்டு உருவாக்கி மந்திர உபாசனம் பண்ணி ஏற்றி வச்சிருக்கும் போது அந்த ஆத்மாவுக்கு கூட பவர் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக சார். ம்.
இந்த ஆத்மா உட்காந்து ஏற்றும் போது நின்று பேசும். அந்த ஆத்மாவோட வேகம் தனியிலங்கும் போது ஆவேசமாக தான் இருப்பான். எவன் தூக்கலாம், யார் கொல்லலாம், என்னை விட்டுட்டு போயிட்டானே, நடுவேல விட்டுட்டு போயிட்டானே.
சரி சரி.
வாண்டு அனுப்பிச்சு செத்தாதான் சாமி அவன் ஆத்மா சாந்த அடையும்.
சரிங்க சார்.
எல்லாமே அனுபவிக்கிற வயசு செத்துட்டான்னா அவன் என்னென்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சு தான் விட்டுட்டு போவான். அந்த ஆத்மா மேலே மேலே இருக்கிற ஏற்ற முடியும்.
சரி சரி.
இல்லைன்னா ஆத்மா மேலே போகாது.
போகாது. ம்.
இன்னும் 10 நாள் போயிடும், 5 நாள் போயிடலாம், இல்லை வெறும் கதை.
சரி சாமி.
அந்த ஆத்மா எத்தனை நாள் இருக்கா இருக்கா ஆத்மா அழிச்சுன்னு சொல்லிட்டு தான் மேலே தூக்கம் வந்தாலும் கீழே விட மாட்டான். மேலே இருக்க எடுத்து எடுத்து இருக்க இடம் கிடையாது.
ஓ.
சொல்லிட்டு கிடக்க வேண்டியதான் ஒரு புள்ள.
சரி சரி.
என் பையன் ஆத்மா சாந்தி அடைஞ்சு போச்சுன்னு. சாந்தி அடைஞ்சுன்னா கனவுல சொப்பனம் வந்து காய்ச்சி கொடுப்பான்.
ம்.
அது வரைக்கும் அந்த சுற்றிட்டு தான் இருக்கும்.
சரி சார்.
இப்ப ரெண்டு பிள்ளைங்களும் எங்கள்கிட்ட இருக்குங்களா?
பார்த்து
வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குமா?
ஆ.
அது தொந்தரவு பண்ணுது, தூங்க விடாம.
ஆ. இருக்குங்க, அதெல்லாம் தெரியும்.
தொந்தரவு பண்ணுது. இப்போ தேவைன்னா கொஞ்சம் சேஃப்டி பண்ணி தரேன். ஏகோரா காளி பாலை வச்சு தரேன், பயப்படாது. தொந்தரவு பண்ணாமல் தேக்கி தரேன், மற்றவங்க தொந்தரவு பண்ணாது.
சரிங்க.
ஒரு சாமிக்கு உயிர்கள் இல்லை அப்படிங்கிறத உயிர் உணர முடியும். இப்போ உனக்கு உயிர்கள் இருக்கல என்ன கண்டுபிடிச்சிருந்தேன்? உசுர் உனக்கு இருக்குல்ல, சாமிக்கு உயிர் இருக்கும், உயிர் இல்லாமல் இருக்காது.
ம். சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வெள்ளி செவ்வாய்க்கு எதுவும் சோறு வச்சு படை, ஒரு சாப்பாடு உனக்கு சோறு திங்கிற திங்காமல் இருக்க, சாமி கொஞ்சம் வச்சு அஞ்சாறு வச்சு படைச்சிரு, முடிஞ்சு போகுது.
சரி. கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக. சரிங்க சாமி.
உனக்குள்ள மாற்றம் தெரியும். சாமி உயிர்கள் இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு நீ ஆரஞ்சு பண்ண ஆரம்பிச்சேன்னு ஆயுசுக்கு ஆரஞ்சு பண்ணிட்டு இருக்க வேண்டியதான்.
இல்லை இல்லை, அதுக்கு ஐயா, அதுக்கு இல்லை சாமி, ரெஸ்ட்டு டைம் ஆச்சு. அது அம்மா இருக்காங்களா இல்லையா, வெளியே போயிட்டாங்களா இருக்காங்களா தெரியல சார். சரி சரி சார், அப்போ போதும் அந்த
தெய்வம் தலைமையில வச்சு தான் போகாது சாமி. எத்தனை ஆயிரம் மந்திரம் இருந்தாலும் தலையெழுத்துல உட்காந்துடுச்சுன்னா உட்காந்தது தான்.
சரி சாமி.
எத்தனை பேர் கட்டினா சாமி வெளியே போயிடுமா?
சரிங்க சாமி. சரி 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 சரி.
போகாது. கட்ட காடு போனால் கூட தெய்வம் விட்டு போகாது.
சரிங்க சாமி.
அவன் மேலே தெய்வத்தை இறக்கிட்டு தான் அடுத்த சாங்கியம் செய்வாங்க தவிர விட மாட்டாங்க.
ஆ. ம். சரிங்க சாமி. அப்போ நான் சரி.
உலகத்தில் சாமியெல்லாம் எங்கேயும் போயிடாது.
சரிங்க சாமி.
மனசும் இருக்கணும், உயிரோடு இருக்கணும்.
சரிங்க சார்.
சாமி கும்பிட்றதுக்கு மனுஷன் இருக்கணும்.
சரி சரி, புரியுது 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 சார்.
அதான் மேட்ரு. ஜெய அகோரா காளி உட்கார வச்சேன்.
சரி. ம்.
இல்லை இவ்வளோ துல்லியமாக விவரம் சொல்கிறாங்களா சாமி பக்கத்தில் போகிறதில்ல?
நீங்கள் அதான் தம்பி,
சொல்லுங்க.
ம்.
திருப்பி விட்டுட்டேன், கட்டிட்டேன், எடுத்துட்டேன்னு சொல்லு.
இல்ல இல்ல இல்ல, இப்ப வந்து எனக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப செய்வன பிரச்சனை பண்ணிட்டாங்க, எனக்கு பண்ணிட்டாங்க. அவங்கள என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்களா?
பண்ணி என்ன பண்ண போற சொல்லு சொல்லு.
எங்களை இந்த கதிக்கு ஆளாக்கணும், அவங்க குடும்பத்தில் யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான்.
எங்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்களா?
மேலே ஒருத்தர் இருக்கிறான்,
சரி.
அப்படி இருந்தா நாங்க ஏன் இப்படி இருக்கோம்?
புரியுதா? உன் கணக்கு நான் வெட்டி தரேன், பொழப்பு ஓட்டி தரேன், நான் வாழ வச்சு கொடுக்குறேன், பார்த்துட்டு சொல்லு.
ம். இப்போ இவங்க மேலே இருக்கிற பிரச்சனை தீர்த்தாங்க சாமி, எனக்கு அதான் மெயினு.
அகோரா காளி காப்பாற்றுவா, நம்பி வந்துட்டேன், சரி பண்ணி தரேன்.
ம். ம். சரி சாமி.
ம்.
சரி.